75 திரைப்படங்கள் இயக்கியவர். தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டாராக விளங்கும் Rajinikanth அவர்களை வைத்து பல படங்கள் இயக்கியவர். குறிப்பாக ரஜினி அவர்களை கமர்ஷியல் ஹீரோவாக, ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றிய பெருமை இவருக்கு உண்டு. Rajinikanth அவர்களை வைத்து இவர் படம் இயக்குகிறார் என்றால் அந்த திரைப்படம் வசூல் ரீதியாக மாபெரும் வெற்றி பெறும் என்பது அப்போதைய வரலாறு. கிட்டத்தட்ட 25 படங்களுக்கு மேல் Rajinikanth ஐ வைத்து மட்டுமே இவர் இயக்கியிருக்கின்றார். 1970களில் ஆரம்பித்து 1995 2000 வரைக்கும் சினிமாக்களில் படங்களை இயக்கிக் கொண்டிருந்தார். தமிழ் சினிமாவின் மாபெரும் இயக்குனர் SP Muthuraman அவர்களின் வரலாறை காணலாம். பழம்பெரும் இயக்குனர் ஐயா SP Muthuraman அவர்கள் 1935ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி தமிழ்நாட்டில் காரைக்குடியில் பிறந்தார். ஒரு குடும்பத்தில் 7 குழந்தைகளில் இரண்டாவதாக பிறந்தவர். தங்கள் பிராந்தியத்தில் உள்ள விதிமுறைகளின்படி Muthuraman அவர்கள் பெற்றோர் அவருக்கு இட்ட பெயர் ராஜாராம் மோகன். இது காலப்போக்கில் வழக்கற்று போனது. இவரது தந்தையார் காரைக்குடி ராம சுப்பையா திராவிட இயக்கத்தின் முன்னோடிகளில் ஒருவராவார். 1972 முதல் 1978 காலகட்டத்தில் தமிழ்நாடு சட்ட மேலவை உறுப்பினராகவும் இருந்தார். முத்துராமனின் இளைய சகோதரர் திராவிட சித்தாந்தவாதி சுபா வீரபாண்டியன். ஆரம்ப காலத்தில் SP Muthuraman அவர்கள் கண்ணதாசன் அவர்களுக்கு சொந்தமான தென்றல் இதழில் உதவி ஆசிரியராக இருந்து அலுவலக பணிகளை செய்தார். Muthuraman அவர்கள் முதலில் ஒரு திரைக்கதை எழுத்தாளராக வேண்டும் என்று கனவு கண்டார். மேலும் AVM புரொடக்ஷனில் கதைத்துறையில் சேர விருப்பம் தெரிவித்தார். ஆனால் Meyyappa chettiar அவர்கள் திரைப்பட தயாரிப்பின் கைவினை கற்க எடிட்டிங் பிரிவில் சேரும்படி வற்புறுத்தினார். இதனால் இவர் AVM production மூலம் உதவி எடிட்டராக தனது திரைப்பட வாழ்க்கையை தொடங்கினார். பின்னர் கிருஷ்ணன் பஞ்சு இரட்டியரிடம் உதவி இயக்குநராக சேரும் வாய்ப்பு கிடைத்தது. பிறகு உதவி இயக்குநராக தன் வாழ்க்கையை திரைத்துறையில் தொடர்ந்தார். இறுதியில் ஏ. பீம்சிங் என்ற மாபெரும் இயக்குனர், டி. யோகானந்த் என்ற இயக்குனர், புட்டண்ணா கனகல் என்ற மாபெரும் இயக்குனர், எம். கிருஷ்ணன் நாயர் மற்றும் ஏ.சி. திரிலோக சந்தர் என்று பெரிய பெரிய இயக்குநரிடம் பணிபுரிந்தார். அந்த காலகட்டத்தில் இவர்களெல்லாம் மிகப்பெரிய முன்னணி இயக்குநராக தமிழ் சினிமாவில் கோலோச்சியவர்கள். அவ்வாறு முக்கிய இயக்குநராக இருந்த மாபெரும் இயக்குநர்கள் அனைவரிடமும் உதவி இயக்குநராக தொழிலை கற்றார்.
1957ஆம் ஆண்டு கமலா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 3 குழந்தைகள் உள்ளனர். மொத்தம் 75 திரைப்படங்கள் இயக்கியுள்ளார். அவரது 70வது திரைப்படம் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடித்த பாண்டியன் திரைப்படமாகும். இந்த திரைப்படம் வெளியாவதற்கு முன்பு 1992ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதி அவரது மனைவி கமலா காலமானார். இயக்குனர் Muthuraman அவர்கள் தி ஹிந்து தமிழுக்கு சினிமா எடுத்துப்பார் என்ற பெயரில் வாராந்திர கட்டுரை எழுதினார். அனைத்து கட்டுரைகளும் பின்னர் காகித வடிவில் ஒரே புத்தகமாக வெளியிடப்பட்டன. பெரிய பெரிய இயக்குநர்களிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிய SP Muthuraman அவர்கள் 1972ஆம் ஆண்டு கனிமுத்து பாப்பா என்ற திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். 1973ஆம் ஆண்டு பெத்த மனம் பித்து, காசி யாத்திரை, தெய்வ குழந்தைகள் என ஒரே வருடத்தில் 3 திரைப்படங்கள் இயக்கினார். இந்த 3 திரைப்படங்களும் மாபெரும் வெற்றி படங்களாக அமைந்தன. அதன் பிறகு 1974ஆம் ஆண்டு எங்கம்மா சபதம், அதை ஆண்டு அன்பு தங்கை ஆகிய 2 படங்களையும் ஒரே ஆண்டில் இயக்கினார். அதன் பிறகு 1975இல் 3 திரைப்படங்களை இயக்கினார். யாருக்கு மாப்பிள்ளை யாரோ, மயங்குகிறாள் ஒரு மாது, ஆண் பிள்ளை சிங்கம் போன்ற 3 திரைப்படங்களையும் 1975இல் ஒரே ஆண்டில் இயக்கினார். அப்போதெல்லாம் ஒரு வருடத்தில் 2 படங்கள், 3 படங்கள், 4 படங்கள் என்று இயக்கிய பல இயக்குநர்கள் உண்டு. அதில் SP Muthuraman ஒருவர். ஏனென்றால் அந்த அளவுக்கு கதை வேலைகளில் அதிகமாக ஈடுபாட்டோடு இருப்பார்கள். ஷூட்டிங்கில் அவருடைய ஸ்பீடு, ஷூட்டிங் நாட்கள் கம்மியாகவும் அதே போன்று தரமாகவும் இருந்திருக்கிறது. 1975ஆம் ஆண்டு 3 படங்கள் இயக்கிய அவர் 1976ஆம் ஆண்டு 5 திரைப்படங்கள் ஒரே வருடத்தில் இயக்கியிருக்கின்றார். துணிவே துணை, காலங்களில் அவள் வசந்தம், ஒரு ஊதாப்பு கண் சிமிட்டுகிறது, ஒரு கொடியில் இரு மலர்கள், மோகம் 30 வருஷம் ஆகிய 5 திரைப்படங்களை ஒரே வருடத்தில் இயக்கியுள்ளார். இதில் ஒரு ஊதாப்பு கண் சிமிட்டுகிறது என்ற திரைப்படம் இவருக்கு சிறந்த இயக்குனருக்கான பிலிம்பேர் விருதை பெற்று தந்தது. அதன் பிறகு 1977ஆம் ஆண்டு போனா ஒரு கேள்விக்குறி, பெண்ணை சொல்லி குற்றமில்லை, சொந்தமடி நீ எனக்கு, ஆடுபுலி ஆட்டம், ஆளுக்கொரு ஆசை போன்ற 5 திரைப்படங்களை மேலும் ஒரே வருடத்தில் இயக்கினார். இதில் போனா ஒரு கேள்விக்குறி திரைப்படத்தை இயக்கியதற்காக சிறந்த இயக்குனருக்கான பிலிம்பேர் விருதையும் பெற்றார். இரண்டாவது பிலிம்பேர் விருதையும் பெற்ற படமாக இது அமைந்தது. அதன் பிறகு 1978ம் ஆண்டு 5 படங்கள் இயக்கினார். காட்டிலே வரும் கீதம், வட்டத்துக்குள் சதுரம், சக்கப்போடு போடு ராஜா, பிரியா போன்ற திரைப்படங்களை இயக்கினார். இதில் வட்டத்துக்குள் சதுரம் திரைப்படம் இவர் இயக்கிய 25வது திரைப்படமாகும். அதாவது 6 வருடங்களிலேயே 25 திரைப்படங்கள் இயக்கிய மாபெரும் இயக்குனர் SP muthuraman அவர்கள். அதோடு தொடர்ந்து படங்கள் இயக்கிக் கொண்டு இருந்தார். 1978 வெளிவந்த பிரியா திரைப்படத்தில் இயக்கியதற்காக கன்னடத்தில் பிரியா என்ற பெயரில் ஒரே நேரத்திலும் இந்த திரைப்படம் தயாரிக்கப்பட்டது. அதன் பிறகு 1979ம் ஆண்டும் ஒரே வருடத்தில் 5 திரைப்படங்களை இயக்கினார். கவரிமான், கடவுள் அமைத்த மேடை, ஒரு கோவில் இரு தீபங்கள், 6லிருந்து 60 வரை, வெற்றிக்கு ஒருவன் போன்ற திரைப்படங்களை இயக்கினார். இதில் 6லிருந்து 60 வரை சிறந்த இயக்குனருக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதை இவருக்கு பெற்று தந்தது. இவ்வாறு தொடர்ந்து முன்னணி இயக்குநராக தமிழ் சினிமாவில் கோலோச்சு கொண்டு இருந்தார். அதன் பிறகு 1980இல் ரிஷி மூலம், முரட்டுக்காளை ஆகிய திரைப்படங்களை இயக்கினார். Rajinikanth அவர்களது வாழ்க்கையில், சினிமா வாழ்க்கையில் இன்னொரு கட்டத்துக்கு மேலே வருவதற்கு முக்கியமான திரைப்படமாக இருந்தது முரட்டுக்காளை திரைப்படம். அவரை ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக சினிமாவில் நிலைநிறுத்துவதற்கு SP முத்துராமனும் அவர் இயக்கிய முரட்டுக்காளை திரைப்படமும் ஒரு காரணமாகும். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்று அந்த காலத்தில் வசூல் ரீதியாக வசூலை வாரி குவித்தது. அதேபோன்று இன்றும் இந்த படத்தில் வரும் பாடல்கள் அனைத்தும் மக்களால் ரசிக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறு தொடர்ந்து பல ஹிட்டு படங்களை கொடுத்து கொண்ட Muthuraman 1981ஆம் ஆண்டு கழுகு, நெற்றிக்கண், இராணுவ வீரன், குடும்பம் ஒரு கதம்பம் ஆகிய 4 திரைப்படங்களை ஒரே வருடத்தில் இயக்கினார். 1982ஆம் ஆண்டு போக்கிரி ராஜா, புதுக்கவிதை, எங்கேயோ கேட்ட குரல், Sakalakala vallavan ஆகிய திரைப்படங்களை இயக்கினார். இந்த திரைப்படங்கள் அனைத்துமே வெற்றி பெற்றது.
1983ஆம் ஆண்டு பாயும்புலி, ஒரு கை பார்ப்போம், அதுவா வாரிசு, தூங்காதை தம்பி தூங்காதை போன்ற திரைப்படங்களை இயக்கினார். தொடர்ந்து ரஜினி அவர்களுக்கும் Kamalahasan அவர்களுக்கும் பல திரைப்படங்கள் அந்த காலத்தில் ஹிட்டு கொடுத்து கொண்டிருந்தார். 1984ஆம் ஆண்டு நான் மகானல்ல, ஊருக்கு உபதேசம், நல்லவனுக்கு நல்லவன், எனக்குள் ஒருவன் போன்ற திரைப்படங்களை இயக்கினார். இந்த வருடமும் 4 திரைப்படங்கள் இயக்கினார். 1985ஆம் ஆண்டு நல்ல தம்பி, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, உயர்ந்த உள்ளம், ஸ்ரீ ராகவேந்திரா போன்ற திரைப்படங்களையும் ஜப்பானில் கல்யாணராமன் போன்ற திரைப்படத்தையும் இயக்கினார். இதுவும் பல திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி படங்களாக அமைந்தன. உயர்ந்த உள்ளம் திரைப்படம் இவரது 50வது திரைப்படமாகும். அதன் பிறகு 1986ஆம் ஆண்டு திரு பரத், தர்மதேவதை ஆகிய 2 திரைப்படங்களை இயக்கினார். 1987ஆம் ஆண்டு சம்சாரம், ஓக சதுரங்கம் என்ற தெலுங்கு திரைப்படத்தை இயக்கினார். அதே ஆண்டு வேலைக்காரன் திரைப்படத்தை ரஜினிக்காக இயக்கினார். இந்த திரைப்படம் ரஜினியை இன்னொரு கட்டத்துக்கு தூக்கி சென்றது. பெயர் சொல்லும் பிள்ளை, மனிதன் ஆகிய திரைப்படங்களையும் இயக்கினார். மனிதன் திரைப்படமும் ரஜினி அவர்கள் நடித்த திரைப்படம். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் வரும் மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன் என்ற பாடல் இன்றும் மக்களால் பாராட்டப்பட்டு ரசிக்கப்பட்டு வருகின்ற ஒரு பாடலாகும். 1988ஆம் ஆண்டு குரு சிஷ்யன், 1988 அதே ஆண்டு நல்லவன், தர்மத்தின் தலைவன் ஆகிய 3 திரைப்படங்களை இயக்கினார். 1989ஆம் ஆண்டு ராஜா சின்ன ரோஜா, 1990ஆம் ஆண்டு உலகம் பிறந்தது எனக்காக, தியாகு, அதிசய பிறவி, குரு சிஷ்யலு என்ற தெலுங்கு திரைப்படம் போன்ற 4 திரைப்படங்களை ஒரே வருடத்தில் இயக்கினார். அதன் பிறகு 1991ஆம் ஆண்டு தையல்காரன் என்ற திரைப்படத்தையும் ஜீவன சதுரங்கம் என்ற தெலுங்கு திரைப்படத்தையும் இயக்கினார். 1992ஆம் ஆண்டு காவல் கீதம், பாண்டியன் ஆகிய திரைப்படங்களை இயக்கினார். இதில் பாண்டியன் திரைப்படத்தில் ரஜினி அவர்கள் நடித்திருந்தார். இந்த திரைப்படமும் ரஜினி அவர்களுக்கு மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இந்த படத்தில் இடம்பெற்ற அத்தனை பாடல்களும் மிகப்பெரிய ஹிட்டான பாடல்களாக அமைந்தது. இன்றும் மக்களால் ரசிகர்களால் ரசிக்கப்பட்ட வரும் பாடலாகவும் பாண்டியன் பட திரைப்பட பாடல்கள் உள்ளன. இது இயக்குனர் SP muthuraman அவர்களுக்கு 70வது திரைப்படமாகும். அதன் பிறகு 3 வருடங்கள் இடைவெளி விட்டு 1995ஆம் ஆண்டு தொட்டில் குழந்தை என்ற திரைப்படத்தை இயக்கினார். இந்த திரைப்படம்தான் இவர் இயக்கிய கடைசி திரைப்படமாகும். அவர் மிக பிரபலமாக புகழின் உச்சத்தில் இருந்த காலகட்டத்திலேயே படங்கள் எடுத்ததை நிறுத்திவிட்டார். சில பேர் தொடர்ந்து தோல்வி அடைந்த பிறகு படங்கள் இயக்குவதை நிறுத்திக் கொள்வார்கள், நடிப்பதை நிறுத்திக் கொள்வார்கள். ஆனால் இயக்குனர் SP muthuraman அவர்கள் உச்சத்தில் மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்த பாண்டியன் என்ற திரைப்படம் ஹிட்டு கொடுத்த காலத்தில் கூட அந்த குறிப்பிட்ட காலத்திலேயே அவர் படம் இயக்குவதிலிருந்து நிறுத்தி கொண்டார். என் செல்லமே என்ற ஒரே ஒரு படத்தை இயக்கினார். ஆனால் அந்த திரைப்படம் வெளியாகவில்லை. 1997ஆம் ஆண்டு நிம்மதி உங்கள் சாய்ஸ் என்ற தொலைக்காட்சி தொடரையும் அவர் இயக்கினார். இந்த அளவிற்கு அவர் 75 திரைப்படங்கள் இயக்கி தமிழ் சினிமாவில் மிக பெரும் இயக்குநராக உயர்ந்து இருக்கின்றார். குறிப்பாக Rajinikanth அவர்களுக்கு 25 படங்கள் எடுத்து சூப்பர் ஸ்டார் என்ற அந்த அந்தஸ்து உருவாக இவரும் ஒரு காரணமாக இருந்தார். அதேபோன்று Kamalahasan அவர்களுக்கும் பல திரைப்படங்களில் எடுத்து அவர் சினிமாவில் சகலகலா வல்லவனாக உருவாக இவர் படங்களும் காரணமாக இருந்தன. 1972 முதல் 1995 ஆண்டு வரை கிட்டத்தட்ட 23 ஆண்டுகள் தமிழ் சினிமாவில் மாபெரும் இயக்குநராக பல திரைப்படங்களை ஹிட்டு கொடுத்து பல பேரை முன்னணி நடிகர்களாக உயர்த்திய பெருமை ஐயா மாபெரும் இயக்குனர் SP muthuraman அவர்களையே சாரும். ஆனால் இந்த காலத்தில் ஒரு படத்தை எடுத்து முடிப்பதற்கே 2 வருடங்கள்லாம் எடுத்துக்கொள்கிறார்கள் சில இயக்குநர்கள். அப்படி காலதாமதமாக எடுத்து பட்ஜெட்டு அதிகமாகி படம் வெளியில் வந்தாலும் பல படங்கள் வெற்றி பெறுவதும் இல்லை. ஆனால் ஐயா Muthuraman அவர்கள் 3 படம், 4 படம், 5 படங்கள் என ஒரே வருடத்தில் எடுத்து எல்லா படங்களையும் ஹிட்டு கொடுத்த மாபெரும் இயக்குனர் என்பது மிக பெரும் வரலாறு. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.